முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கியவர்கள் இன்றும் கொழும்பு பிளவர் வீதியில் உள்ள அலுவலகத்தில் கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். இந்த கலந்துரையாடலின் பின்னர் ஐக்கிய தேசிய கட்சியின் சிலர் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து போட்டியிட வேண்டும் என்ற ரீதியில் கருத்து தெரிவித்தனர்.
දැන් මොකද කරන්නේ? සජබේ සහ ඔබතුමාලා එකතු වෙලා යනවා කිව්ව ඒක නැද්ද දැන්?
සාකච්ඡාව යනවා. තාමත් සාකච්ඡා තාමත් සාකච්ඡා මට්ටමේ තියෙනවා.
සජබෙත් එක්ක සාකච්ඡා යනවද? ඒක කඩන් වැටලා කියලා කිව්වේ.
සාකච්ඡා මට්ටමේ තියෙනවා තාම. ඔක්කොම අරගෙන අපි බලමු.
ඔබතුමාගේ අර ඔබතුමාගේ යාළුවත් එකතු වෙනවද එතකොට? දිගම්බර
ඒකනේ ඒකට ඉන්න පුළුවන්ද?
මන් දන්නේ නැහැ. ඒ ඒ මන් දන්නේ නැහැ ඒක කොහොමද කියලා.
දැන් සජබෙත් එක්ක තිබුණු සාකච්ඡා කඩන් වැටුණාද ඉවරයිද ඒක?
නෑ, තාම ඉවර නෑ. සජබෙත්
இன்னும் முடியவில்லை. ஐக்கிய மக்கள் சக்தி இணைந்தால் ஐக்கிய தேசிய கட்சியுடன் தொடர்புள்ள அனைவரையும் இணைத்துக் கொள்ள முடியும் என நினைக்கின்றேன். ஐக்கிய மக்கள் சக்தி என்பது ஐக்கிய தேசிய கட்சியே. அதுவே சிறந்தது, அதுவே சிறந்த முறையாகும்.
හොඳම ක්‍රමවේදය ඒක කියන එක.
දැන් අර පොහොට්ටුවෙන් ආපු අය නම් කියනවා සජබෙත් එක්ක එකතු වෙනවා නම් අපිට එතන ඉන්න බෑ කියලා.
මගේ නම් අදහස සජබෙත් සමග එකතු වෙලා පුළුල් සන්ධානයකට ඉන්නවා නම් වැඩක් නෑ.
ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து பாரிய கூட்டணி அமைக்க வேண்டும். அவ்வாறு இல்லை என்றால் தேர்தலில் போட்டியிட்டு பலனில்லை.
ඒක පරාජය වෙනවා.
மொட்டிலிருந்து வந்தவர்கள் போதிய வாக்கினை கொண்டு வரவில்லை.
මේ මේ ප්‍රතිඵලයේදී පොහොට්ටුවෙන් කණ්ඩායම දරුවෝ ගෙනාවේ නැහැ.
அவர்களினால் அதனை பெற முடியவில்லை என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
එතකොට ඒක ගේන්න බැරුණා උන්ට. ඒක අපි තේරුම් ගන්න ඕන.
எவ்வாறாயினும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவராக ரணில் விக்ரமசிங்க தொடர்ந்தும் செயற்பட வேண்டும் என முன்மொழியப்பட்ட பிரேரணை கட்சியின் காலி தொகுதி செயற்பாட்டாளர்களால் இன்று நிறைவேற்றப்பட்டது.
සියලු දෙනාම මම හිතන්නේ කවුරුවත් අකමැති නෑ ඒකට. සියලු දෙනාම.
ලක්ෂ දෙකහමාරක් තුනක් ගත්තු රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිතුමා අද ලක්ෂ විසි දෙකක් දක්වා ජනතාව තේරුම් අරගෙන තියෙනවා රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා මේ රටට වැඩක් කළා, මේ රට වැඩ කරන්න පුළුවන් නායකයා සහ මේ රටේ අනාගතය වෙනුවෙන් දැක්මක් තියෙන නායකයා එතුමා කියන එක ලක්ෂ විසි දෙකක් ජනතාව තීන්දුව කළා තියෙනවා.
இரண்டரை லட்சம் மூன்று லட்சம் வாக்குகளை பெற்ற முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று இருபத்தி இரண்டு லட்சம் வரை பெற்றுள்ளார். ரணில் விக்ரமசிங்க இந்த நாட்டிற்காக பணியாற்றியுள்ளார் என மக்கள் புரிந்து கொண்டுள்ளனர். நாட்டில் பணியாற்றக்கூடிய, நாட்டின் எதிர்காலம் தொடர்பில் சிறந்த தொலைநோக்கு பார்வை கொண்ட தலைவர் அவர் என இருபத்தி இரண்டு லட்சம் மக்கள் தீர்மானித்துள்ளனர்.
பிரதம வேட்பாளர் சஜித் பிரேமதாச வருகின்றார். அவருடன் பயணிக்க வேண்டும் என சிலர் கூறுவதை நாம் பார்க்கின்றோம். சிலர் தற்போதும் யோசனைகளை முன்வைத்துள்ளனர்.
එහෙම අයට ඉදිරිපත් කරන්න පුළුවන් යෝජනා. හැබැයි සජිත් ප්‍රේමදාස මැතිතුමා මේ රට වැටිච්ච වෙලාවේ, මේ රට අමාරු වැටිච්ච වෙලාවේ මිනිස්සුන්ගේ වගකීම් බාරගත්තු නායකයෙක්, බාරගත්තු නැති නායකයෙක් විදියට අපි බලාපොරොත්තු වෙන්නේ නැහැ සජිත් ප්‍රේමදාස මැතිතුමා වගේ කෙනෙක්ගෙන් මේ රට ආර්ථික වශයෙන් කඩාගෙන වැටෙනවා නම්, එහෙම නැත්නම් ආර්ථික වශයෙන් ශක්තිමත් කරන්න ඕන කරන හයිය නැත්නම් ඒක තමයි කනගාටුදායක තත්ත්වය.
அவ்வாறானவர்கள் யோசனைகளை முன்வைக்க முடியும். எனினும் இந்த நாடு வீழ்ச்சி கண்ட வேளை, நாடு பாதிப்புக்குள்ளாகி இருந்த போது மக்களின் பொறுப்பேற்காத தலைவர் சஜித் பிரேமதாஸ். ஆகவே தலைவர் என்ற ரீதியில் நாம் எதிர்பார்க்கப் போவதில்லை சஜித் பிரேமதாசவை போன்ற ஒருவர் நாடு பொருளாதார ரீதியில் வீழ்ச்சி காண்பது. அவ்வாறு இல்லையென்றால் பொருளாதார ரீதியில் பலப்படுத்த வேண்டும் என்னும் சக்தியை வழங்கக்கூடிய தலைவராக நான் பார்க்கவில்லை.
கட்சியின் எதிர்கால செயற்பாடு தொடர்பில் ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளரிடம் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினர்.
எதிர்காலத்தில் சிற்சில அரசியல் கட்சிகளுடன் கூட்டணி அமைக்க உள்ளீர்களா?
ඔව්, ප්‍රධාන වශයෙන් අපේ පක්ෂයෙන් කැඩී ගිය කොටස උදාහරණයක් ගත්තාම තිබුණු විරුද්ධ පක්ෂය නිදහසෙන් පස්සේ අවුරුදු හැත්තෑ අටකට පස්සේ අසමත් වූ විරුද්ධ පක්ෂයක් බවට පරිවර්තනය වෙලා තියෙනවා.
ஆம், பிரதானமாக எமது கட்சியிலிருந்து பிரிந்து சென்ற பகுதி உதாரணமாக எடுத்துக்கொண்டால் எதிர்க்கட்சி சுதந்திரத்தின் பின்னர் எழுபத்தெட்டு வருடங்களின் பின்னர் தோல்வியடைந்த எதிர்க்கட்சியாக மாறியுள்ளது. அதாவது எதிர்க்கட்சிக்கு அப்பால் சென்ற மூன்று வீதமான குழு எதிர்க்கட்சியை கடந்து நிறைவேற்று ஜனாதிபதி பதவியை நோக்கி பயணித்துள்ளது.
ඒ කියන්නේ විරුද්ධ පක්ෂයට එහා ගිය සීයට තුනක් තිබුණු කණ්ඩායමක් අමත විරුද්ධ පක්ෂයත් පහු කරමින් විධායක ජනාධිපති ධුරය සඳහා ගමන් කරනවා.
அவ்வாறாயின் தோல்வியடைந்த குழு ஒன்றுடன் எவ்வாறு புதிய அரசியல் கலாசாரத்தை செயற்படுத்துவது என்னும் சவால் ரணில் விக்ரமசிங்கவிடம் இருக்கின்றது.
අසමත් කණ්ඩායමක් සමග කොහොමද නව දේශපාලන සංස්කෘතිය ක්‍රියා කරන්නේ කියන රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා ළඟ විදිය තියෙනවා.
அந்த சவாலை ரணில் விக்ரமசிங்க வெற்றி கொள்வார் என்பதில் எனக்கு எவ்வித சந்தேகமும் இல்லை. அதாவது எதிர்க்கட்சி அந்த சவாலை வெற்றி கொள்வதிலிருந்து தோல்வியடைந்துள்ளதாக இலங்கை மக்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
කිසි සැකයක් නැහැ. රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා
அந்த காரணிகள் தொடர்பில் பார்த்து நாம் பாரிய கூட்டணியொன்றை உருவாக்குவதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுத்துள்ளோம்.
කියන්නේ විපක්ෂයට ඒ අභියෝගය ජය ගැනීම මහා සන්ධානයක් ඇති කිරීම සඳහා අවශ්‍ය පියවර ගනිමින් සිටිනවා.